வணக்கம் நண்பர்களே, முக்கியமான ஒரு 3 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இன்னைக்கு செய்தியாளர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அப்ப நிருபர்கள் என்ன கேள்வி எழுப்பியிருக்காங்க அப்படின்னா, பாஜக இல்லாம கூட்டணி அமைக்க அதிமுக தயாரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. மறுபடியும் சொல்றேன், பாஜக இல்லாம கூட்டணி அமைக்க அதிமுக தயாரா அப்படின்னு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப என்ன சொல்லியிருக்காரு தெரியுமா? இன்னும் தேர்தலுக்கு 1.5 வருஷம் இருக்கு, தேர்தல் நேரத்தில் யாரு கூட கூட்டணி அப்படிங்கிறதெல்லாம் பேசி அந்த எலெக்ஷன் டயத்தில் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு இபிஎஸ் குறிப்பிட்டிருக்காரு. முன்னாடி 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகவோடு கூட்டணி கிடையாதுங்க, எப்போதுமே கிடையாது அப்படின்னு இபிஎஸ் ஓப்பனா செய்தியாளர் சந்திப்புல பேசிக்கிட்டே இருந்தார். ஆனால் இப்போ தேர்தல் முடிவுக்கு பிறகு அவருடைய நிலைப்பாட்டில் கொஞ்சம் மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்கா, எலெக்ஷன் டயத்தில் முடிவெடுத்துக்கிறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. ஏன் இப்பவே சொல்ல வேண்டியதானே, பாஜகவோடு கூட்டணி இல்லை அப்படின்னு இப்பவே சொல்ல வேண்டியதானே முன்னாடி மாதிரி, ஏன் எலெக்ஷன் டயத்தில் முடிவெடுக்கப்படும் அப்படின்னு டக்குன்னு வந்து பல்ட்டி அடிக்கிறாரு? ஏன் அப்படின்னா, டெஃபினட்டா பாஜகவோட துணை இல்லாம அதிமுகனால திமுகவை வீழ்த்த முடியாது அப்படிங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருச்சு. இந்த மக்களவை தேர்தலில் BJP எவ்வளவு ஓட்சாரு, டபுள் டிஜிட்டுங்க, 11% வாக்குகளை BJP வாங்கியிருக்காங்க. BJP மட்டும் 11ல இருந்து 12 விழுக்காடு வாக்குகளை வாங்கியிருக்காங்க. அப்போ அந்த வாக்கு வங்கி, BJP உடைய வாக்கு வங்கி இல்லாம அதிமுகனால திமுக கூட்டணியை வீழ்த்துறது கஷ்டம் அப்படிங்கிறது டெஃபினட்டா புரிஞ்சிருக்கும். அதனாலதான் ஏன் அவசரப்பட்டு பேசிக்கிட்டு எலெக்ஷன் நேரத்தில் என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இப்போ இப்படிப்பட்ட ஒரு செய்தியாளர் சந்திப்பை கொடுத்திருக்காரு. இது எல்லாத்துக்கும் முழு கிரெடிட் யாருக்கு கொடுக்கணும்னா அண்ணாமலைக்கு தான் கொடுக்கணும். அண்ணாமலை அதிமுகவோட முன்னாடி கூட்டணி வச்சிருந்தாருன்னா அவங்க கொடுக்கக்கூடிய 5 சீட்டு, 6 சீட்டு, 2 சீட்டு, 3 சீட்டு அதுல வந்து பாஜக நிற்க வேண்டிய சூழல் இருந்திருக்கும். ஆனால் இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய பவர் என்ன அப்படிங்கிறத அண்ணாமலை காட்டிட்டாரு. டபுள் டிஜிட்ல ஓட் ஷேர் இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணிட்டாரு. இனி அதுக்கு தகுந்தாப்புல தொகுதிகள் வந்து BJP க்கு கிடைக்கும், தமிழ்நாடு பாஜகவுக்கு கிடைக்கும். முழு கிரெடிட் அண்ணாமலைக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு பாஜகவினர் அண்ணாமலையை பாராட்டிட்டு இருக்காங்க. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் தெரியுமா? முக்கியமாக எலெக்ஷன் கமிஷன் ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, வரக்கூடிய 16/11/24 2024 வர சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை 17/11/2024 இந்த வாரமும், அடுத்த வாரம் சனி ஞாயிறு 23/11/24, 24/11/24 இந்த 2 வாரம் புதிய வாக்காளர் சேர்க்கை முகாமை எலெக்ஷன் கமிஷன் வந்து நடத்துறாங்க. புதிய வாக்காளர் சேர்க்கை முகாம், ஓட்டர் லிஸ்ட்ல பேரை சேர்க்கிறது, பேரை திருத்துறது, அட்ரஸை மாத்துறது, பேரை நீக்கிறது எல்லாத்தையுமே இந்த வாக்காளர் சேர்க்கை முகாமில் போய் நம்ம வந்து பண்ணிக்கலாம். நம்மளுடைய அட்ரஸை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலோ, இல்லை வாக்காளர் லிஸ்ட்ல பேரை மாற்றணும், இனிஷியலை மாற்றணும், இது மாதிரியான விஷயங்களை பண்ணுறதுக்கான ஒரு காலத்தை எலெக்ஷன் கமிஷன் கொடுத்துருக்காங்க. அதனால எலெக்ஷன் டயத்தில் நம்ம பண்ணிக்கலாம். எலெக்ஷன் டயத்தில் போயிட்டு போனால் நம்ம பேர் இருக்காது, இல்லை பேர் மாறி இருக்கும், அட்ரஸ் மாறி இருக்கும், இதனால ஓட்டு போட முடியாத சூழல் வந்து உருவாகும். அதெல்லாம் வச்சுக்காம இப்போவே நம்மளுடைய அந்த வாக்குச்சாவடி மையம் இருக்குது பார்த்தீங்களா, நம்ம எப்போதும் எப்போ எங்கே போய் ஓட்டு போடுவோமோ அந்த வாக்குச்சாவடி மையத்தில் தான் வாக்காளர் சேர்க்கை முகாம் வந்து நடக்குது. அதனால போய் இதை வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதான் பொதுமக்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் சொல்லக்கூடிய வேண்டுகோளாக இருக்குது. இது டாபிக் 2. டாபிக் 3 என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆர்மீனியா அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கு பார்த்தீங்களா, அந்த நாடு சமீபத்தில் இந்தியா கிட்ட இருந்து பினாக்கா ராக்கெட் அதை வந்து அவங்க வாங்கினாங்க, பர்ச்சேஸ் வந்து பண்ணாங்க. இப்போ ஆர்மீனியாவை தொடர்ந்து பிரான்ஸும் நம்மளுடைய பினாக்கா ராக்கெட்டை, DRDO உடைய பினாக்கா ராக்கெட்டை வாங்குறதுக்கு ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். பினாக்கா ராக்கெட் சிஸ்டத்தை பொறுத்த வரைக்கும் மல்டி பேரல் ராக்கெட் லாஞ்சர், 75 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய டார்கெட்டை அழிக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடியது தான் நம்மளுடைய பினாக்கா ராக்கெட் சிஸ்டம். ஸோ அதை வாங்க இப்போ பிரான்ஸும் ஆர்வம் தெரிவிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஒரு காலத்தில் உலக நாடுகள்கிட்ட இருந்து மற்ற நாடுகள்கிட்ட இருந்து நம்மளுடைய இராணுவம் சார்ந்த பொருள்களை இறக்குமதி செஞ்சுக்கிருந்தோம். ஆனால் இப்போ பல்வேறு உலக நாடுகளுக்கு நம்ம ஏற்றுமதி செய்கிறோம். டிஃபென்ஸு ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ஏற்றுமதி செய்யக்கூடிய நிலைமைக்கு இன்னைக்கு இந்தியா வந்து வளர்ந்துருக்கு. ஸோ இதுக்கு மத்திய அரசாங்கத்துடைய மேக் இன் இந்தியா அப்படிங்கிற திட்டம் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் மிக முக்கியமான காரணம். Atma Nirbhar Bharat, make in India, digital India, இது மாதிரியான விஷயங்கள் தான் முக்கிய காரணமாக அமைஞ்சிருக்கு. பிரைம் மினிஸ்டர் modi க்கு நன்றிகள், வாழ்த்துக்கள். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.